நான் சொல்கிற இந்த மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைவி3 ஆர்ட்ஸ் நிறுவனத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கு மட்டும்தான். வெளிநபர்கள் யாரேனும் இந்த வீடியோவை பார்த்தால் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். மைவி3 ஆர்ட்ஸ் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், மைவி3 ஆர்ட்ஸ் நிறுவனத்தின் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பொய் வழக்கு போடப்பட்டு அது கோர்ட்டில் வந்து இருக்குது. இந்த தருணத்தில் சக்தி ஆனந்தன் சார் அவர்கள் நான் நிறுவனத்தை சரியான முறையில் தான் ரன் செய்கிறேன் என்று EOW கஸ்டடியில் மைவி3 ஆர்ட்ஸ் நிறுவனத்தின் சம்பந்தமான அனைத்து டீட்டெயில்ஸ் அண்ட் டாக்குமெண்ட் அனைத்துமே EOWக்கு கொடுக்கப்பட்டு வருகின்றார். இந்த கேஸ் ரிலேட்டடாக எல்லாமே MD அவர்கள் பார்த்துக்கொள்வார். இப்போ MD sir எதுக்கு வந்து அரெஸ்ட் ஆயிருக்காரு? என் நிறுவனத்தில் இதுவரை எந்த ஒரு மோசடி நடக்கவில்லை என்பதை சொல்வதற்காக அவர் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கார். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே போல் மைவி3 ஆர்ட்ஸ் ஆஃபீஸ் வந்து அனைத்து டிஸ்ட்ரிக்டிலும் ஓப்பனில் தான் இருக்குது. மைவி3 ஸ்டோரும் ரன்னிங்கில் தான் இருக்குது. மைவி3 ஆப்பும் ரன்னிங்கில் தான் இருக்குது. எல்லாருமே டே பர் டே வந்து மணி ஏர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் இந்த தருணத்தில் மைவி3 ஆர்ட்ஸ் நிறுவனம் எங்கேயாவது ஸ்டாப் பண்ணப்பட்டுள்ளதா, இல்லை MD sir வந்து அரெஸ்ட் ஆகிட்டார் அதனால் வந்து ஆப் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? எப்பயும் போல் எல்லாமே ரன்னிங்கில் தான் இருக்குது. MD sir மட்டும்தான் அரெஸ்ட் ஆயிருக்காரு. அது எதுக்கு அரெஸ்ட் ஆயிருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அனைத்து மைவித்ரி உறுப்பினர்களே, நீங்கள் வந்து மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறீங்க. உங்களுக்கு MD அவர்கள் அமௌண்ட் வந்து மந்த்லி மந்த்லி உங்களுக்கு பேமெண்ட் வந்து போடுவார். அப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த கம்பெனியில் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை தான் நீங்கள் வந்து கேட்கணும். அதுதான் மக்களே உண்மையும் கூட. ஏன் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, வெளியில் இருக்கிற எந்த ஒரு நபரும் உங்களுக்கு வந்து பே அவுட்டு தரப்போகிறது கிடையாது. உங்களுக்கு மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனத்தில் மட்டும்தான் பே அவுட் வந்து வரும். MD sir அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு வீடியோவில் தெளிவாக சொல்லிட்டு தான் போயிருக்காரு. இந்த கேஸ் முடிச்சுட்டு நான் வெளியே வந்த உடனே கண்டிப்பாக எல்லாருக்கும் பே அவுட் தந்துருவேன் என்று. மக்களே, நான் வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அனைவரும் மைவித்ரி மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு மைவித்ரி நிறுவனம் பேமெண்ட் கொடுக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, உங்களுக்கும் மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனத்துக்கு மட்டும்தான் சம்பந்தம் இருக்குது. மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனத்தில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மைவித்ரி ஆர்ட்ஸ் கம்பெனியில் உறுப்பினராக இல்லாத ஒரு சில நபர்கள் போடக்கூடிய யூடியூப் வீடியோவை மைவித்ரி ஆர்ட்ஸில் உறுப்பினராக இருக்கக்கூடிய எவரும் அதை பார்க்க வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது. ஏனென்றால் அவங்க இந்த கம்பெனியில் ஒரு உறுப்பினரே கிடையாது. இது போன்ற ஒரு நபருக்கு தெரியக்கூடிய ஒரே விஷயம் என்னவென்றால், மைவித்ரி ஆர்ட்ஸ் ஒரு முதலீடு செய்யக்கூடிய ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் 2000 கோடி ஏமாற்றிட்டாங்க, MD sir வந்து அரெஸ்ட் ஆகிட்டாங்க, அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே பேமெண்ட் யாருக்குமே போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச சில கட்டுக்கதைகள்லாம் எடுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் மக்களே, மைவித்திரி உறுப்பினராக இல்லாத ஒரு நபர் போடக்கூடிய யூடியூப் சேனலை கண்டிப்பாக யாரும் பார்க்க வேண்டாம். மைவித்ரி ஆர்ட்ஸ் உறுப்பினர் உங்களுக்கு ஏதேனும் டவுட்டுகள் இருந்தால் சண்டே சண்டே ஜோன் மீட்டிங் கண்டிப்பாக வந்து ஹெட் ஆஃபீஸில் நடக்கும். அதனால் மக்களே, அந்தந்த ஜோன் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே நீங்கள் வந்து விசிட் பண்ணி உங்களுடைய டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கிங்க. உங்களுக்காக தான் வந்து ஜோன் ஆஃபீஸ்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் ஒரு ஆஃபீஸ் இருக்கும். கண்டிப்பாக MD sir அவர்கள் கேஸை முடித்து விட்டு சீக்கிரமாக வெளியே வந்துடுவார். அது வரைக்கும் மக்களே, நீங்கள் மைவித்திரி நிறுவனத்தில் எப்பவும் போல் ஒர்க் பண்ணுங்கள். அதே போல் MD அவர்கள் வெளியே வரும் வரை அனைவரும் அமைதியாக இருங்கள்.